உடலின் சூட்டை தணிக்க வேண்டுமா? வெங்காயத்தை இப்படியெல்லாம் சாப்பிடுங்க. உடம்புடைய சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த கொடுமையான சூரிய வெப்பத்துலேருந்து நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு வெங்காயம் முக்கிய பொருளாக இருக்குது. வெங்காயத்தை பச்சையாவோ சமைச்சோ நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதனால் உடம்புல எந்த பாதிப்புமே வராது. இந்த வெங்காயம் கோடை வெப்பத்திலிருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்து நீரேற்றமாக உங்கள் உடம்பை வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால் அதிக நேரம் கடினமான வேலைகள் செய்தால் கூட ஈஸியாகவே உடம்பு சோர்வடையாமல் இருக்கும். தினமும் வெங்காயம் சாப்பிட்றதுனால அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சூரிய நச்சுக்கதிர்கள்லேருந்து பாதுகாக்க ஹெல்ப் பண்ணுது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கலவைகள் அலர்ஜியிலேருந்து நம்ம பாதுகாக்குது. வெங்காயம் செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய நொதிகள் குடலை ஆரோக்கியமாக வச்சிருக்கு. ஸோ இந்த கோடை காலத்தில் பச்சையாக வெங்காயம் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.